ஆமாங்க.
ஆனா வயசான காலத்திலவே கல்யாண காரியம் பண்ணணும்னு கல்யாணத்தை பண்ணி கண்குளர பார்த்தாச்சு. நீ நம்மளுக்கு எந்த குறையும் இல்லை.
ஆமாங்க சாமி. எந்த குறையும் இல்லைங்க. ஏதுங்க என்ன குறையுங்க?
எனக்கு ஒரே குறை, இந்த தலையில வைக்கிறோம் பாரு,
ஆமா, நீங்க அரசு பரிவாரம் செய்துக்கிட்டு இருக்கிறீங்க.
சங்க கிரீடம் தானே தலையில வைத்து தரணி வட்டம் ஆண்டு வருகிறோம்.
ஆமா.
வெடிஞ்சா சரி 10 பேர் வீட்டுக்கு வராங்க.
ஆமாங்க. அப்புறம் நம்ம
ஏதோ ஒரு பொது நாயம்னு வராங்க, ஒரு சண்டை தீர்க்காத சண்டையை தீர்க்க சொல்லி வராங்க.
ஆ ஆமாங்க.
அதனாலே இந்த அரசு பரிவாரத்தை தானே நமது மக்கமார் ஏதோ ஒருவருக்கு இந்த பட்டத்தை கட்டி வச்சிட்டோம்னா கல்யாணம் மூக்காமத்தானே கனகப்பட்டம் சூட முடியாது, கங்கணம் தரிக்காம கனகப்பட்டம் சூட முடியாது,
நம்ம ஆ
சரி.
மாலை முடிக்காமல் மணிமகடம் சூட முடியாது என்று
சரி.
ஆமா.
கல்யாணம் இல்லாம பண்ணக்கூடாது என்று வைத்திருந்தோம்.
ஆமாங்க.
கல்யாணம் முடிஞ்சாச்சு, கங்கணம் தரிச்சாச்சு, கனகப்பட்டம் சூடி விடலாம்.
சரி.
மாலை முடிஞ்சாச்சு, மணிமகடத்தை சூடிட்டா நம்மளுக்கு நீ எந்த குறையும் இல்லை.
ஆமாங்க. குறையில அது ஒன்று தானுங்க. அதையும் மக்களிடத்துல ஒப்பிச்சுட்டா போதுங்க.
இந்த அரசு பரிவாரத்தில் அப்படி பார்த்துட்டாங்கன்னா நம்ம எங்கேயோ கட்டில் படுத்துக்கலாம், வேத்தா குளிக்கலாம், பச்சா சாப்பிட்டு.
ஆ ஏனுங்க அரசு பரிவாரத்தை சூடு வைக்கிறதுக்கு மகனுக்கு சூடு வைக்கிறதுக்கு யாரை கூப்பிடணுங்க?
முதல்ல மக்கமார்களை கேட்கணும்.
கேட்கணுங்க. கேளுங்க.
வரட்டும் என்று எதிர்பார்த்திருந்தார்கள்.
ஆமாம்.
அப்பொழுதுதானே அண்ணனும் தம்பியும் மாறுகிருவார்
சமத்தாருகோ
சமத்தாருகோணமார் சாமி வயரம் மூடி ஏடு விளையாடும் இழுத்தோரண சாவடி விளையாடும் பண்ணாங்க சாவடினை அந்த மைத்தனமார்களும் தானே.
ஆமா.
மாப்பிளை பாருங்கள் விளையாடலாம்.
மைத்துனா ஆகட்டும். ஆமா.
அத்தை விளை மைத்துனோடதானே கூட கிடைச்சங்கரம் பொன்னரு
ஆமா.
எடுத்து விளையாட்டு அண்ணா விளையாட்டு
விளையாட்டு விளையாட்டு
பொன்னர் சங்கத்தில்லை தில்லை முகச்சாவிடியல் அண்ணன் சாவிடியல்
தெல்லூரிட்டி தெல்லூரிட்டி விளையாட்டா விளையாட்டா
பொன்னர் சங்கார் விளையாட்டு அம்மா விளையாட்டு
தில்லை மூகோ தில்லை மூகோ சவரியா சவரியா
இங்க பகடரெல்லாம் பகட விளையாட்டு அண்ணார் விளையாட்டு
விளையாட்டு விளையாட்டு
பொன்னர் சங்கர் பண்ணாங்கு அண்ணாங்க சவிடியால் அண்ணா சவிடியால்
பகடல்லா பகட விளையாட்டு விளையாட்டு
அத்தை பிள்ளை மைத்துணரா விளையாட்டு அண்ணா விளையாட்டு
பராங்கு பரணாங்கு சவடியா சவடியா.
பாடமண்ணாங்கு சோடஞ்சப்பட்டான விளையாட வேண்டும் என்று மச்சினரு மைத்தனரு மகிழ்ந்து நல்லா
ஆமா விளையாட்டு
குண்டுருட்டி விளையாட்டு எங்க கோடகீடி
தம்பி சங்க.
வேட்டையாடி விளையாடி விட்டு சரி அரவணைக்கு போகலாம் என்று அந்த எழுத்துவன சாவடியை விட்டு
ஆ ஆ
அந்த குலுமுகத்த சாவடி மட்டூர் கோட்டையை தேடி வந்தார்.
ஆமா.
அப்படி வாரபோது
ஆ
தாமரை எரியாச்சு கொண்டு வந்தாங்க.
ஆமாம்
பெண்ணே தாமரை, இதோ மக்கமார்கள் வருகிறார்கள், அவையில கேட்டா போதும்.
சாமி வாராங்க. நல்லதுங்க மண்ணா, நீங்களே கேளுங்க, நான் கேட்கட்டேன்.
தம்பி பொன்னையா, தம்பி சென்னையா வாருங்கள், மைத்துனரே வாருங்கள்.
ஐயா வந்தேன் ஐயா.
அப்புறம் அத்தவுள்ள மைத்துனரோடு விளையாடியாச்சா?
இதுவரைக்கும் தான் பணாங்கச்சாவடியில் இதுவரைக்கும் தான் விளையாண்டுபட்டு இப்பத்தான் வாரோம் ஐயா.
பரவாயில்ல. ஒரு சிறிய சந்தேகம்.
என்னப்பா?
இந்த அரசு பரிபாலத்தை சட்டங்களை எல்லாம் தானே உங்க அண்ணன்மார் இருவருக்கு ரெண்டு பேருக்கு அண்ணன் தம்பி ஏதோ ஒருவருக்கு நாங்க இந்த பட்டத்தை கட்டி வச்சுட்டா எங்களுக்கு எந்த வேலையும் இல்லைன்னு நினைக்கிறோம்.
சரி ஐயா, நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு வைத்த பட்டத்தை எங்களுக்கு வைக்காட்டி என்ன?
மக்களே,
நாங்க எல்லாமே நாங்க பாத்துக்கிறோம். ஆனா பட்டம் வந்து உங்களுக்கே இருக்கட்டுமே.
நான் இறந்த விருப்பாடு மூவேந்த மன்னர்கள் வந்து பூசவாசனை செய்தானே பட்டம் அளிக்கும் விழாவுக்கு வைத்தா நாங்க இருவரும் அதை கண்குளிர பார்க்க முடியுமா?
சரி. ஆஹா
ஆமா.
இருப்பது கொஞ்ச நாள்.
ஆ
நாங்க இருவரும் உங்களுக்கு பட்டத்தை கட்டி கல்யாணம் முடிஞ்சாச்சு கரகப்பட்டம் சூடித்தானே கண்குளர பார்க்க வேண்டும்.
சரி.
மாற முடிஞ்சாத்து உங்களுக்கு மணிமகடம் சூடித்தானே மனசார பார்க்க வேணும்.
ஆஹா அப்படிங்களா ஐயா? உங்களுடைய ஆசையைத்தானே நிறைவேற்றுவதற்கே நாங்கள் இருக்கின்றோம். நாங்கள் தான் உங்க ஆசைக்கு ஒருபோதும் குறுக்கிருக்க வேண்டாம். சரி, உங்க ஆசை பிரகாரமே செய்யலாம்கள் ஐயா.
அப்படியே நல்லதென்று சொல்லித்தான் வேதியர்களைத்து சாஸ்திரங்களை கேட்டு நல்ல நாள் குறிச்சு கொடுத்தார்கள்.
ஆமா. சரி.
அந்த நாளிலே பட்டம் கட்ட வேண்டும் என்று வண்டப்பனையோரே வாய் சேர்ந்தோர்
வெல்லேடா
பூண்டப்பனையோரே குருத்தோரே
நவர்த்து.
சேர மன்னன் சோழ மன்னன் பாண்டிய மன்னன் மூவேந்திரசன் பத்திரிகை கொடுத்து அனுப்பினார்.
சரி.
பத்திரிகை வாங்கிக் கொண்டு எங்க முள்ளவாரே வண்டி திரு அண்ணேரோ
அரடா வேலையிலே தன்னன் தன்னம் தன்ன தன்ன தன்ன
பொன்னிவள நாடு விட்டு புறப்பட்ட பண்டிதரா பொன்னிவள நாடு விட்டு
சோழவள நாடு தேடி அவர் வரார பண்டிதரே, சோழவள நாடு தேடி
சுழருட நாடு தேடி வரார பண்டிதரா சுழருட நாடு தேடி
ஓட்டோம் பெரு நடைய அவரோடோடி வாராரே, ஓட்டோம் பெரு நடைய
ஓட்டம் பெரு நடையா ஓடோடி வாராரே ஓட்டம் பெரு நடையா
குண்டோட்டம் குதிரை வேகோ அவர் குதிச்சோடி வாராரே, குண்டோட்டம் குதிரை வேகோ
குந்தோட்டம் குரு நடையா கூறி குதித்து வாராரே குந்தோட்டம் குரு நடையா.
காடு மலை கடந்து கண்ணழகன் வாராரே, காடு மலை கடந்து.
சேரநாடு சோழநாடு பாண்டிய நாடு மூவேந்தர்களுக்கும் பத்தை கொடுத்து வந்தார்கள்.
ஆமா, ஆம்,
மீண்டும் வரக்கூடிய கிராமத்திற்குரிய மக்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று வீட்டுக்கு வந்து கொடுத்தாங்க.
சரி, ஆம். சுவாமி
யாரதே?
யாருங்க வீட்டுல?
ஏப்பா
அளப்பு அளப்பு வந்திருக்குதுங்க
நான் அளப்பாப்பா
என்னங்க
அளப்ப அளப்புங்கிறானே, நீ அளப்பதான் பண்ண குண்டா?
எழப்பெழப்புங்கிற?
சுவாமி.
பாப்பா வாப்பா என்னதே?
அளப்பு அளப்புங்க. வடநாட்டுல குருடையா சாமி தாமர கவன்சியானவங்க பத்திரிகை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மக்கமாருக்கு பட்டம் சூடு விழா.
பொன்னாண்டவருக்கு பட்டமளிப்பு விழா வென்று வருகிற வெள்ளிக்கிழமை என்று பட்டம் சூடும் விழா.
ஆமாங்க ஆமாங்க, கண்டிப்பா வந்துருங்க.
சரி வந்துடுறம்போ, சாப்பிட்டு பாப்பா.
சாப்பாடுங்களா? ஆமாங்க, பசி ஆகுது.
சாப்பாடு போடுவோம்.
வந்ததையுமே சொன்னாங்க மண்டகத்தில் ஏகப்பட்டது கிடக்கு சாப்பிடுன்னு. சாப்பிட்டா சத்தம் போட முடியாதுன்னு சாப்பிடாம விட்டுட்டேன்.
ஆமாங்க, அது பழக்கம் எப்படியோ அதுதானே பண்ணு.
ஆத்தா,
ஆ
ஏப்பா?
நீங்க எப்ப வந்தாலும் எதோ பண்ணி வச்சிருப்பீங்க, எனக்கு கொடுப்பீங்க.
ஆமா, உனக்குத்தான் கொள்ளு பருப்பும் சோளச்சோறுமும் அப்படியே பிணைஞ்சு பிணைஞ்சு போட்டேன்னா வயிறார் தின்னுட்டு போவேன்.
ஆமாம் ஆமாம்,
ஒண்ணுமே கொல்லுப்பருப்பு போடுறீங்களா சாமி?
பரவாயில்ல பரவாயில்ல. சாப்பிடு நீயாவது நினச்சிக்கிட்டே இருக்கிறிய. உண்டு தின்ன வாய்க்கு உணர்த்தி வேணும்.
இல்லைங்க, நான் எப்பவும் நினைச்சுக்குவேன் யார் வீட்டுல எவ்வளவு தின்னமுன்னு.
ஆமாம், இல்லை எம்போட வீட்டுக்கு வந்தவி யாரு வந்தாலும் திங்காம போக மாட்டாங்க.
என்ன உதையா?
உதவ
இல்லை சாப்பாடுதே
இவன் பெருசு கையி
என்னங்க
கை பெருசு அள்ளி வச்சிருவேன், சாப்பிட முடியாம சாப்பிடுவாங்க.
இப்ப ஓடித்தான் தெரியும் வயிறு பின்னுங்க.
மாமி, நீங்க எப்பவுமே அப்படித்தான் கிளவர வீட்டுக்காரர் இருக்கிறாங்களே,
அவகிட்ட ஒன்றும் நிறைய இருக்குது, ஆனால் கொடுக்கறதுக்கு மனசு வராது மானங்கிட்ட.
அது ஏன் சொல்றீங்க?
ம்
கவுண்டர் கூட தேவையில்லை, கவனிச்சு நம்ம படு மோசம்.
ஏய்
அவரு மாசம் மாசம் அவருக்கு என்ன தெரியுது? நல்லது கெட்டது 4 பேர் வந்தா அவ பார்த்து கொடுத்தா தான் 4 பேர்த்துக்கு.
என்ன பழத்தவன் யாராவது வந்துட்டு ஒண்ணும் கொடு.
ஐயோ சுப்ப நாம் அவராசி இருந்தா கொடுத்துருவேன், என்கிட்ட இல்லையே.
ஆமா, இவன் அழகாக மூடி வச்சுக்குவா முளைச்சதில் கொண்டி மகராசி.
நீங்க மவராசியா இருக்கத்தான் உங்ககிட்ட ஒண்ணும் இல்லை.
அடுத்த வேலை சுண்ணா கொடுக்க மாட்டேன் வேவரிசி மகராசி.
ஏய்
ஓ, மவராசி சாமி. சரி, எல்லாம் வந்து சேருங்க.
வந்துருங்க பட்டஞ்சூடு விழாவுக்கு.
வந்துடுறோம்.
எனக்கு சாப்பாடே வேண்டாம், நான் எங்கால் வேற பக்கம் போய் சாப்பிட்டுக்கிறேன்.
இரு, காப்பி தண்ணியாவது ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு போ.
அது எனக்கு வைங்க.
தேவையில்லை, அதனால பார்க்கவும் மாட்டேன்.
ஐயோ, இது எப்போ வந்தாலும்
இங்க பாரு, ஐயோ எனக்கு நிறையா உனக்கு வச்சு காப்பி ஊத்தலாம்னு ஆசை.
ஏனுங்க. ம்
சர்க்கரை இருக்குது, பொடியும் இல்லை.
சரி,
இன்னொரு நாளைக்கு வா,
ஏண்டா சுப்பா, நான் சொன்னது பொய்யா?
நம்ம அவராசியா போச்சு, அதனால இதுல பாத்துக்குங்க.
இன்னொரு நாளைக்கு வா ஊத்துறேன்.
இந்த காப்பிக்கு வேண்டிங்க. சரி, போற பக்கம் ஏதாவது குடிச்சுக்கிறேன் போங்க.
சரி,
இப்படி என்று நாடமுழவும் தானே பத்திரிகை கொடுத்து வந்தார்கள்.
ஆமாம்
அங்குள்ள வீரவாகு சாம்பரை அழைத்து 18 கிராமங்கள் 56 பாளையம் பரசாட்டி வந்தார்கள்.
ஆமாம்.
நாடு முழுவதும் தானே பட்டமளிப்பு விழாவுக்கு வந்துவாரி அங்கே வண்ணாரச்சா
அடடால் கூட்டம் அங்கே
மானங்க மந்தரி போல் மன்னர் பாடையா
அங்க வாரே
தன்னன்னா தன்னாரே தானே நாரே தானே நாரே. இட்டமண்டி வாங்காவோ இருளர் படை வருகிறதே, ஓட்டமண்டி வாங்கிடாதோ புறவி மக்கள் வாராரம்மா.
எட்டம் வண்டி வாங்காலோ இருவரையும் கூட்டம் மாறி ஓட்ட வண்டி வாங்காலோ தன்னா வருகிறதா படையாளங்கே தன்னாரன்னா.
கூட்டங்கார கூட்டுவார் குடிவாரிடுவார் வளராட்டு மாளிகைக்கு வந்தாரே போருது.
ஏய் கூட்டம் அங்கான கூட்டம் கூடுதா வளராட்டு ஓட்டம் பாரு நாடையா தன்னா பரம்பரை ஓடோடி வந்தேதோ வாரன்னா.
படைவட்டாரங்களும் கோடான கோடி மக்கள் வரும்போது குருடையாக்கம்ன்றது அமரக்கணிஞ்சு முன்னோடும் முள்ளையான் என்று வாங்க ஐயா என்றல்லாவா
வரும்போது இருந்து
அம்மா
படைகளை அனைவரும் வரிசை வச்சு தான் அழைச்சான், வரிசை வச்சு தான் அழைச்சான்.
வரிசை வச்சுந்தான் அழைச்சாரும் தாமரையும் தருமாறு வரிசை வச்சுந்தான் அழைச்சாரும்.
மக்கள் இறங்கி உட்காருங்கோ என்றல்லவா.
வந்த மக்கள் அனைவரும் உபசரணை செய்தாரா, உபசரணை செய்தாரே.
நீங்களுக்கு என்று சொல்லி தாமரையன் தருமரு அந்த உபசரண செய்தாராம், உபசரண செய்தாராம்.
பொன்னாண்டவருக்குத்தான ஐயனுடைய போலமோடி பட்டத்தை மகனுக்கு சூடப் போகிறார்கள்.
ஆ
ராஜாதி ராஜர்களும் மகடமுடி மந்திரிகள் அத்தனை பேரும் தானே வளநாட்டு அரமனையிலே வந்து அமர்ந்திருக்கின்றார்.
ஆ ஆமா.
இந்த நேரத்திலே தான் பொறுமை கதவையான பொன்னாம்பல சுவாமியை குளிச்சு வர சொல்லி புது வேஷ்டி உண்டானதை கொடுத்துத்தானே
ஆ ஆமா. ஆ
கட்டி என்ன இருந்துட்ட போதிலும் தானே நாடாள மன்னர் அல்லவா.
ஆமா.
பொறுமைக்கதிபதியான பொன்னாம்பல சாமி இனிமேல் இந்த வளநாட்டுக்கே நாடாளும் மன்னர் என்று சொல்லி 18 அபிஷேகம் எல்லாம் ஆராதனை எல்லாம் செய்து 18 நதிக்கரையிலே குளிச்சு பொன்னாம்பலை சுவாமியானவர் தானே
சொல்லி செய்து ஆமா. ஆ
குளிச்சு தலமுழுகி குங்கும பொட்டு வச்சு அங்க சார்ந்து தலமூழ்கி சந்தேன
பொட்டு வச்ச.
புலவர்கள் எல்லாம் கவி பாடி பொன்னாம்பல சாமிக்குத்தான் இந்த பட்டம் சூடும் விழா நடக்கின்றது சுவாமிகளே.
ஆமா. ஆமாங்க.
சுவாமிகளை இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமாம்
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டாடமே வாழியவே
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா,
வன்புகழ் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்கவே.
ஜெயமங்கள ஜெயமங்களம் சுபமங்களம்.
மங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.